ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ப சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபது, இரநூறுவா வந்து அதிகமாயிருக்குதுங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது, நூ ஆயிரத்தி அறநூறுவா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினொ பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம், இருபதாயிரம் ரூபா வந்து இன்னைக்கு வந்து நூறு கிராமுக்கு இருபத்தி ரெண்டு கேரட்டோடது அதிகமாயிருக்கு. அடுத்து வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு, இரநூத்தி பத்தொம்போது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்ப ஐநூற்றி முப்பத்தி ஆறு, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி எண்ணூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி எழுபது, ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா வந்து அதிகமாயிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூறு, இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து அதிகமாயிருக்குதுங்க இருபத்தி நாலு கேரட்டோடது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பத்து, நூற்றி எழுபது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பது, ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றேழாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நூறு, ஆயிரத்தி எழுநூறுவா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபத்தோராயிரம், பதினேழாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்கு பதினெட்டு கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் இன்னைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூ நூற்றி எழுபத்தி ஒரு ரூபாய், எட் மூணு ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு, இருபத்தி நாலு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி பத்து, முப்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி நூறு, முந்நூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம், மூவாயிரம் ரூபா வந்து அதிகம்.